அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். ஒவ்வொரு ராசிக்குமே அதிர்ஷ்டம் தரக்கூடிய சில படங்கள், சில உருவங்கள் இருக்கு. அந்த உருவங்களையும் அந்த அதிர்ஷ்டம் தரக்கூடிய படங்களையும் நம்ம தினமும் பார்த்தோம் அப்படின்னா நம்ம நினைத்தது நினைத்தவாறே நடக்கும். நம்ம வாழ்க்கையில மிக வேகமாக முன்னேற முடியும். நமக்கு தேவையான சகல ஐஸ்வர்யங்களும் நமக்கு கிடைக்கும். காரிய சித்தி ஏற்படும், நினைத்தது நிறைவேறும். நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. பனிரெண்டு ராசிகளுக்கும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கும் அதிர்ஷ்டமும் வெற்றியும் வாழ்க்கையில தரக்கூடிய சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க.
இது வரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
நம்ம சாஸ்திரத்தில் ஒவ்வொரு ராசிக்குமே மூணு நட்சத்திரங்களை குறிப்பிட்டிருப்பாங்க. அந்த மூணு நட்சத்திரத்துக்கு மொத்தம் இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கும் ஒரு அதிர்ஷ்டம் தரக்கூடிய ஒரு குறியீடு வச்சுருக்காங்க. அந்த குறியீடு நீங்கள் தினமும் பார்த்தாலும் சரி, ஒரு முக்கியமான பணி செய்யும் போதும் சரி, ஒரு முக்கியமான பணியை நீங்கள் ஆரம்பிக்கும் போதும் சரி, நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் செய்கிற வேலை வந்து நீங்கள் எதிர்பார்த்ததை விட ரொம்ப வெற்றிகரமாக முடியும். அந்த வெற்றியை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினச்சதை விட மிக உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்வதற்கு ஒரு மிகப்பெரிய உறுதுணையாக இருக்கும். அதன் அடிப்படையில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு இந்த பிரபஞ்சமே நட்சத்திர மண்டலங்களால் நிறைந்தது தான். ஒவ்வொரு நட்சத்திரத்துமே பல சக்திகள் நிறைந்திருக்கு. மனிதன் அதை பற்றி ஆராய்ச்சி இன்னும் பல ஆண்டுகள் இன்னும் நிறைய செஞ்சிட்ருக்கான். அதே போல் நமக்குள்ளே இருக்கிற நட்சத்திரங்களுக்கு வெற்றியும் அதிர்ஷ்டத்தையும் தரக்கூடிய குறியீடு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நான் சொல்கிறேன், உங்கள் நட்சத்திரத்துக்கு எதுவோ அந்த குறியீடு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் வாழ்க்கையில் இன்னும் மென்மேலும் உயர்வீங்க அப்படின்னு அர்த்தம். அஸ்வினி நட்சத்திரத்துக்கு பார்த்தீங்கன்னா குதிரையுடைய தலை அல்லது குதிரையின் உருவம், இது ரெண்டுமே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் வெற்றியும் அதிர்ஷ்டமும் கிடைக்கும் அப்படின்றாங்க. இது நீங்கள் ஒரு பொருளாகவும் வச்சுருந்தாலும் சரி, ஒரு ஒரு மோதிரத்துலையோ இல்லை ஒரு கிஃப்ட்டோ ஒரு ஃபோட்டோவோ நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா வாழ்க்கையில் உயர்வு கிடைக்கும். ஒரு பொம்மையாக பார்த்தீங்கன்னா கூட, இல்லை உயிருள்ள ஒரு உருவத்தை பார்த்தா கூட உங்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கும். பரணி நட்சத்திரத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா முக்கோண வடிவம், பானை, மண்ணால் செய்யப்பட்ட பாத்திரங்கள் மற்றும் அடுப்பு. அந்த காலத்தில் விறகடுப்பு யூஸ், மண்ணால் செய்யப்பட்ட அடுப்பு யூஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த காலத்தில் கேஸ் அடுப்பு. ஸோ இந்த மூணு விஷயங்களை பரணி நட்சத்திரங்க பார்த்தாங்க அப்படின்னா வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படும். கிருத்திகை நட்சத்திரத்துக்கு என்ன அதிர்ஷ்டமான ஒரு குறியீடுன்னு தெரிஞ்சுக்கலாம். வாள் மற்றும் ஹோம தீ இது சொல்லுவாங்க, ஜுவாலை சொல்லுவாங்க. இந்த ரெண்டு விஷயங்கள் நீங்கள் எங்கேயாவது பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் அந்த நாள் வந்து வெற்றிகரமான நாளாக இருக்கும். நீங்கள் தொடங்கக்கூடிய ஒரு விஷயம் வெற்றியை தரக்கூடிய ஒரு விஷயமாக அமையும். ரோகிணி நட்சத்திரத்துக்கு என்னன்னு பார்க்கலாம்.
தேர், வண்டி, கோவில், ஆலமரம், சக்கரம். ஸோ அஞ்சு விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. இந்த அஞ்சு விஷயங்களை வந்து நீங்கள் ஃபோட்டோவோ இல்லை லைவாவோ நீங்கள் பார்க்கலாம். இதை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய ஒரு நாளாக இது அமையும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்துக்கு எதுன்னு பார்க்கலாம். மானுடைய தலை, தேங்காயின் கண்கள், இதுதான் உங்கள் நட்சத்திரத்துக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய ஒரு குறியீடாக இருக்குது. திருவாதிரை நட்சத்திரத்துக்கு என்னன்னு பார்க்கலாம். மனிதனின் தலை, உயரம் மற்றும் நீர்த்துளி, இது போல விஷயங்கள் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க. அப்படி பார்த்துட்டே இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றம் ஏற்படும். புனர்பூசம் நட்சத்திரத்துக்கு என்ன அப்படின்னு பார்க்கலாம். Will plus அம்பு வச்சிருக்கிற அந்த கூடு, இது ரெண்டு விஷயங்கள் வந்து நீங்கள் ஒரு படமாகவோ இல்லை ஒரு தினமும் பார்க்குற மாதிரி ஒரு பொருளாவோ ஒன்று வாங்கி நீங்கள் வீட்டில் வச்சுக்கலாம். பூசம் நட்சத்திரத்துக்கு என்னன்னு பார்க்கலாம். தாமரை மற்றும் அம்பு, பசுவின் மடி, இந்த மூணு விஷயங்களை நீங்கள் தினமும் பார்த்துட்டே வந்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் உயர்வும் முன்னேற்றமும் ஏற்படும். ஆயில்யம் நட்சத்திரத்துக்கு என்னன்னு பார்க்கலாம். சர்ப்பம் மற்றும் அம்பி. நம்ம இது என்ன சொல்லுவாங்க, அம்பின்னு சொல்லுவோம். சில இடங்களில் வந்து அம்மி அப்படின்னு சொல்லுவாங்க. அம்மி ப்ளஸ் வந்து சர்ப்பம். மகம் நட்சத்திரத்துக்கு என்னன்னு பார்க்கலாம். வீடு, பல்லாக்கு, நுகம். மாட்டு வண்டியில் மாடு வந்து அந்த வண்டி இழுக்கிறதுக்கு தேவைப்படும் அந்த ஒரு தாங்குகோல் தான் நு நுகம் அப்படின்றாங்க. அந்த மாட்டு கழுத்து மேலே வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அதான் நுகம். இது நீங்கள் எங்கேயாவது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பூரம், கட்டிலின் இரு கால்கள், சங்கு, மெத்தை, இந்த மூன்று விஷயங்கள் வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய குறியீடாக இருக்குது. உத்திரம், கட்டிலின் கால்கள் மற்றும் மெத்தை. அஸ்தம், மனிதனுடைய கைகள் மற்றும் உள்ளங்கை, இது ரெண்டுத்தையும் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப அதிர்ஷ்டம் சொல்கிறாங்க. காலையில் ஏஞ்சோடனே நீங்கள் உள்ளங்கையை பார்த்தீங்கனாலே அஸ்தம் நட்சத்திரத்துக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய உயர்வு கிடைக்கும். சித்திரை, சித்திரை முத்து மற்றும் ஒளி பொருந்திய ரத்தன கற்கள், இது ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கிறதால நீங்கள் ஒரு படமாகவும் வாங்கி வச்சுக்கலாம். ரொம்ப வசதியானவங்களாக இருந்தீங்கன்னா முத்து இல்லைனா ஒளி பொருந்திய நட்சத்திர கற்கள், நவரத்ன கற்கள் வந்து நீங்கள் கையில் மோதிரமாக போட்டீங்க அப்படின்னா இன்னும் வளர்ச்சி அடிக்கும், இன்னும் வளர்ச்சி கிடைக்கும் உங்களுக்கு. சுவாதி, புள்ளி நுனி, காற்றில் அசையும் தீபச்சுடர், இது ரெண்டுமே உங்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்தையும் வெற்றியும் தரக்கூடிய ஒரு குறியீடு. விசாகம், முரம், தோரணம் மற்றும் மண் பாத்திரங்கள் செய்யக்கூடிய அந்த சக்கரம், இது வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய குறியீடு அப்படின்னு சொல்கிறாங்க. அனுஷம், குடை, மலரும் தாமரை மற்றும் வில் வளைவு, இது மூன்றுமே வந்து அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ஒரு குறியீடாக சொல்கிறாங்க. கேட்டை, குடை, குண்டலம், ஈட்டி, இது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய குறியீடுகள். மூலம், அங்குசம், சிங்கத்தின் வால் மற்றும் யானையின் தும்பிக்கை, பூராடம்.
விசிறி, முறம், கட்டிலின் கால்கள் இது வந்து உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய அதிர்ஷ்டம் தரக்கூடிய குறியீடுகள். உத்திராடம், யானையின் தந்தம், மெத்தை விரிப்பு, கட்டில் கால்கள். திருவோணம், காது, மூன்று பாதச் சுவடுகள், அம்பு இது மூன்றுமே வந்து திருவோண நட்சத்திரத்துக்கு வெற்றிகள் குறிக்கக்கூடிய ஒரு அடையாளமாக சொல்கிறாங்க. அவிட்டம், மிருதகம் மற்றும் உடுக்கை இது ரெண்டுமே வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய குறியீடாக சொல்கிறாங்க. சதயம், பூங்கொத்து மற்றும் வட்ட வடிவம், சர்க்கிள் இது வந்து சதயம் நட்சத்திரத்துக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய ஒரு குறியீடாக சொல்கிறாங்க. புரட்டாதி, வாள், இரு மனிதனின் முகங்கள், கட்டில் இது வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய குறியீடாக சொல்கிறாங்க. உத்திரட்டாதி, இரட்டையர்கள், கட்டிலின் கால்கள் இது ரெண்டுமே வந்து உத்திரட்டாதிக்கு வந்து அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ஒரு குறியீடாக சொல்கிறாங்க. ரேவதி, மீன் மற்றும் மத்தளம் இது ரெண்டும் ரேவதி நட்சத்திரத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய வெற்றியை தரக்கூடிய குறியீடாக சொல்கிறாங்க.
நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களுடைய ராசி நட்சத்திரம் என்ன அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்குரிய அதிர்ஷ்டம் தரக்கூடிய வடிவத்தை நான் கமெண்ட் பண்ணுறேன். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான சந்திப்போம். Thank you for வாட்சிங்.